எந்த விதமான பேதமும் பார்க்காம எல்லாரையும் சமமாக நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த உலகத்தில் நம்ம எங்கே இருந்தாலும் சரி, நம்மளை யாருமே நல்லவங்க அப்படின்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடியவங்க. ஆனால் நம்மக்கிட்ட எல்லாமே வாங்கிப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன தெரியுமா யோசிப்போம், அட போங்கடா, நீங்கள் வாழ்கிறது என்னால் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கவே மாட்டோம். இது அவங்க என்ன சொல்லுவாங்க, திமிரு பிடிச்சவன்னு சொல்லுவாங்க. அதை பற்றியும் கவலை கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே எங்களுக்கு யாருமே அடிப்பணிய தெரியாது. அன்பாக பேசினா அடங்கி போவோம். நீ ஒரு மாதிரி பேசுனேன்னா நான் வேறு மாதிரி பேசுவேன். இதுதாங்க நம்ம பார்க்குறதுக்கு கரடு முரடான ஆளுங்க, உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப நல்லவங்க. இவங்க கூட பழகிறதுக்கு நீங்கள் புண்ணியம் பண்ணி இருக்கணும். இதுதான் விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்காக தனக்காக யோசிக்காமல் தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. சொல்லப்போனால் தான்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் சரி கணக்கு பார்க்காம சுயநலம் இல்லாமல் எல்லாருக்குமே சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கக்கூடியதில் முதன்மையானது விருச்சிக ராசி. ஆனால் இவங்களை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய மன வருத்தமே விருச்சிகத்திற்கு. சில நேரங்களில் சண்டை சச்சரவுன்னு பெருசாக பாதிக்கப்பட்டாலும் அந்த சண்டைக்கு காரணமானவங்களை கூட காப்பாற்றி விட நினைக்குமே தவிர விருச்சிக ராசி தண்டிக்க நினைக்காது. ஆனால் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, பொல்லாதவன்னு சொல்லுவாங்க. இன்னொரு படி மேலே சொல்லணும் அப்படின்னா விருச்சிகம் கம்முன்னு இருக்குங்க. ஆனால் வம்பு வழக்குகள் எல்லாம் வீடு தேடி வந்துடும். எவனோ தப்பு பண்ணியிருப்பான், கடைசியில் உங்கள் பேரை தான் வந்து இழுத்து விட்டுட்டு போவாங்க. புரியுதுங்களா? அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ இப்படி மற்றவங்களால் சும்மாவே கெட்ட பேரை வாங்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி தாங்க. அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எனக்கு தெரியுங்க, நான் யாருன்னு அந்த கடவுளுக்கு தெரியும் நான் யாருன்னு. இதுதான் இந்த விருச்சிகம் மனசில் வச்சிட்ருக்கிறது. அனுதினமும் நீங்கள் இதை நினச்சி தான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை இப்போ கொஞ்சம் ஒதுக்கி வச்சவங்க, ஏளனமாக பேசுகிறவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாம் உங்ககிட்ட சரண்டர் ஆகக்கூடிய, அடங்கி போகக்கூடிய, ஓடி ஒளியக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் குரு பகவான் கொடுக்குறாருன்னு சொல்கிறேன். ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசார பயிற்சியாக கடகத்திற்கு போயிருக்கிறாருங்க இல்லையா? அந்த அமைப்பு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது, அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, உயர்வை கொடுக்குது. அது என்னங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது குரு பகவான் அதிசார பயிற்சியாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியில் ஒரு வருஷம் பயணம் பண்ணக்கூடியவர். இவர் தரக்கூடிய நல்ல பலன்தான் பலன்கள் தாங்க. ஆனால் மெதுவாக தான் பலன் கொடுப்பார், வேகமாலாம் கொடுக்க தெரியாது. ஆனால் இவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நிலச்சிருக்குங்க. ஆனால் அந்த குருவோட அதிசார பயிற்சி அப்படிங்கிறது வேகமாக பலன் தரக்கூடிய அமைப்பு.
பல மடங்கு, அதாவது வருஷம் முழுக்க எப்படி உக்காந்து நன்மையை கொடுத்தா இருக்குமோ அதே மாதிரி வேகமாக பல மடங்கு நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு தான் அந்த குருவோட அதிசாரம். சொல்லப்போனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதில் அமர்றாருங்க. குரு பகவான் ஒன்பதில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இந்த அதிசார குருவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செஞ்சு உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறாரு. இது அவருடைய பார்வை அப்படிங்கிறது மூன்று மற்றும் ஐந்தாம் வீட்டையும் பார்க்கறதுனால பல விதங்களில் நல்ல பலன்கள் கைகூடி வரப்போகுது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்கன்னா யாருங்க? எண்ணமும் செயலும் நினச்ச மாதிரி செய்யக்கூடியவங்க. பேச்சில் ஒன்று செயலில் ஒன்று கிடையாது. சொல்கிறத தான் செய்வாங்க, செய்கிறத தான் சொல்லுவாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. சோம்பேறித்தனம் துளியளவும் இல்லாத ராசி. எந்த விதத்துலேயும் எடுத்துக்கிட்டால் காரியத்தை முடிக்காமல் கைவிட மாட்டாங்க. எப்பாடு பட்டாவது தான் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சரி சோர்ந்தே போக மாட்டீங்க. மற்றவங்களோட மனசில் இருக்கிறத நொடி பொழுதுல கண்டுபிடிக்கும் திறன் படைச்சவங்க. நீண்ட ஆயுளோட பெருந்தன்மையோட பாக்கியத்தோட வாழக்கூடிய அமைப்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. இதனால யார் என்ன பண்ணாலும், எதிரிகள் என்ன, உலகமே உங்களை எதிர்த்து நின்னாலும் மற்றவங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களை ஒரு விதத்துலேயும் பாதிக்காது. ஆனால் என்ன, எங்களுக்கு நாங்களே சூனியம் வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தப்பான ஆட்களை நம்பி நிறைய இடங்கள்ல பணத்தை இழந்திருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட சிக்கல்களால் வாழ்க்கையில் தடுமாறிக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சிகத்தை குருவை பொறுத்த வரைக்கும் இப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு கனவு வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு லட்சியம் வச்சுருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இந்த லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பான நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு பகவான் உங்களுக்கு அப்படிதான் கொடுத்துருக்கிறார். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இதோட என்ன பரிகாரம், என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. குரு அதிசார பெயர்ச்சி. குருனா யாருங்க? தேவர்களுக்கெல்லாம் தேவர். பிள்ளை பேரு, திருமணம், செல்வம், செழிப்பு போன்ற நல்ல விஷயங்களுக்கு காரணக்கர்த்தா. இவரால் எப்படி ஒரு பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியும் தெரியுமா? சனிக்கிட்டேருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழிதான், குரு பகவான் தான். இப்போ இவர் உங்களுக்கு பாதுகாப்பாக வர்றாரு, நல்ல உயர்வான அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. இப்போ பொதுவாகவே சனி பகவான் என்னங்க, நம்ம மனசுக்குள்ளே தோன்றது அடடா இவரா பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஆனால் உண்மையில் குருவை பற்றி நம்ம என்ன பண்ணுறோம், பயப்படுறதே இல்லை. எப்படா அந்த குரு பகவான் நமக்கு சாதகமாக உட்காருவார், அவரோட பார்வை நமக்கு எப்போ வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் யோசிப்போம். குரு பார்க்க கோடி நன்மைன்னு கூட சொல்லுவோங்க. குரு அப்படின்னா ஞானக்காரகர், தர்மத்தோடு நடந்துட்டு இருக்கவங்களுக்கு குரு பகவான் உதவி செய்வார். குருவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவர். ஆனால் அதை நிதானமாக கொடுப்பார். ஆனந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது வேகமாக பலன் தரக்கூடியது. இப்போ இது நாள் வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் என்ன தெரியுமா? குரு வந்து எட்டில் இருந்தார். நிறைய தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒன்றுமே நல்லதாக நடந்திருக்காது. குறிப்பாக பொருளாதாரத்தில் சிக்கல்கள் அதிகமாக இருந்திருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் சரி, உங்களோட உங்களுக்கும் சரி கருத்து வேறுபாடு எக்கச்சக்கமாக வந்திருக்கும். உத்தியோகத்தில் இறுக்கமான நிலை இருந்திருக்கும். திருமண தடையால் மனம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லணும்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் எப்போவுமே உங்களுக்கு நல்லது தாங்க செய்வார். ஆனால் இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்ததுனால அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ இதனாலேயே பெரும்பாலும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க. கை கட்டி வேடிக்கை பார்க்குற மாதிரி தான் குரு இருந்தார். இப்போது அதுக்கு வந்து நிவாரணம் தரக்கூடிய வகையில், புரியுதுங்களா, குரு அதிசார பெயர்ச்சியில் இது எல்லாமே தலைகீழாக அப்படியே மாறப்போகுது. குரு பகவான் இத்தனை நாளாக எதெல்லாம் செய்ய முடியலையோ அது எல்லாத்தையுமே நல்லதாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனால கடந்த கால பிரச்சனைகள் சிக்கல்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்குது. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பலம் அடைகிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் அடுத்தடுத்து நிறைவேற போகுதுங்க. இதோட குடும்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, குடும்பத்தில் அன்புக்கும் அமைதிக்கும் குறைவே இருக்காதுங்க. ஏன்னா குடும்ப அமைப்புக்கு அதிபதியே குரு பகவான் தான். சுபகாரிய தடைகள் எல்லாமே விலகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆல்ரெடி திருமணம் ஆனவங்க குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அது விலகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. காதல் உறவு எல்லாமே சிறப்பாக இருக்க போகுதுங்க. விருச்சிக ராசியில் ஒரு சிலர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாம் காதல் ஒரு கேடா அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ட்ராமா அந்த மாதிரியெல்லாம் தெரியாது. வேணும் வேணாம் இது மட்டும்தாங்க தெரியும், புரியுதுங்களா? குழந்தைத்தனமான மனம் வந்து விருச்சிகத்துக்கிட்ட இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பான ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போக போகுதுங்க, ஓகேங்களா? இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதோட பொருளாதாரம், சுபக்கிரகம், பாக்கியம் அப்படிங்கிறது விருச்சிகத்திற்கு பொற்காலம்ங்க. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டா உங்களுக்கு சாமர்த்தியம் தாங்க இது. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருந்து தடைகளை கொடுத்தாரு. இப்போ குரு பகவான் சனியை வந்து நேரடியாக பார்க்கறதுனால அந்த சிக்கல்கள் எல்லாமே விலகுது. இப்போ ஒருத்தன் வந்து உங்ககிட்ட வருஷம் முழுக்க திருடிக்கிட்டே இருந்தான், அவன் கையோ களவுமா பிடிச்சிட்டீங்க, இனி வந்து அந்த திருட்டு போகுமா? போகாது இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்த சனி பகவானை குரு பார்க்குறாருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நிற்கிறாரு. சனி பகவான் உங்களை வந்து அடிக்க வர்றாரு, இவர் வந்து தடுத்து நிறுத்துறாரு. தடுத்து மட்டுமா நிறுத்துறாரு?
என்னென்ன பண்ணி அவனை வந்து நீ வளர விடாமல் பண்ணிட்ட, நீ உன்னை வந்து உன் பக்கம் வச்சுக்கிட்டு நான் அவனை வளர்த்து காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. அவரை உயர்த்தி காட்டுறேன் பாரு அப்படிங்கிறது போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தூக்கி தலையில் வச்சு முன்னேற்றி விட போகிறாருங்க. சனி வந்து கை கட்டி நிற்க போகிறாருங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. குறிப்பாக அவர் தரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகி போகுது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றம் வரப்போகுது. பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்கள் பேர் புகழ் எல்லாமே சமுதாயத்தில் உயரப்போகுது. உங்கள் பேச்சுக்கு உங்களுடைய செல்வாக்கு எல்லாமே உயரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் யோசிச்சிருப்பீங்க, நம்ம சொன்னால் எவன் கேட்பான், நல்லதே பேசுவோம், உண்மையாக பேசியிருப்போம், ஆனால் யார்கிட்டேயும் நம்மளோட பேச்சு ஏற்றுக்கப்படாது, சொல்லப்போனால் நம்ம பேச்சை யாருமே ஒரு பொருட்டாக கூட எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே இப்போ உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க.
வலிமையான கிரகம்னு பேர் கொண்ட செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விருச்சிக ராசி உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இவங்களை சுற்றி சூழ்ச்சி வலை அப்படின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு வயித்தெரிச்சலாக இருக்கும். நிறைய பகையாளிகளை வச்சுருப்பீங்க. உங்களை வீழ்த்துறதுக்குனே ஒரு கூட்டம் செம்மையாக வேலையை பார்த்துட்ருக்கோம். நம்ம என்ன பண்ணாலும் எல்லாமே தப்பு தான்னு சொல்லுவாங்க. சில கட்டத்தில் ஆமாம் நான் அப்படி தான் அப்படின்னு நம்ம ஒதுங்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் சில நேரங்களில் எல்லார்கிட்டேயுமே கோபமாக பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ யாரை பார்த்தாலும் ஆமாம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு நம்ம மாறிட்டோம். ஏன்னா நம்ம இப்படி இல்லை, நம்ம இப்படி இல்லை, நம்ம நல்லபடியாக இருந்தாலும் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட விஷயம் இப்படி தான். அவன் கெட்டவன்ப்பா, அவன் கெட்டவன்ப்பா, அவன் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவான், அவன் புரிஞ்சிக்காமல் பேசுவான், அவளுக்கு எதுவுமே புரியாது, அவனுக்கு எதுவுமே புரியாது. இப்படி தான் வந்து மற்றவங்க நம்மளை அடையாளப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க, அதை செஞ்சு காட்டினா உங்களுக்கு எவ்வளவு எரிச்சல் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறிட்டோம். இப்போ அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. யார் என்னை வந்து நம்ப வேண்டாம், யாரும் என்னை நம்ப வேணாம், யாரும் எனக்கு உதவி செய்ய வேண்டாம், யாரும் என்னை ஏற்றுக்க வேணாம், இப்படி ஒரு மாதிரி கடுமையான கரடு முரடான போர்வையை நம்ம போத்திக்க ஆரம்பிச்சிட்டோம். வெளியே பார்த்தா ரொம்ப கரடு முரடான ஆளாக தான் நம்ம தெரிவோங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே ரொம்ப மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், என்னால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, இதை மட்டும் அழுத்தம் திருத்தமாக மனசில் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு என்ன நடக்க போகுது? இப்போ தான் இந்த வருஷமே தொடங்கின மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் வருஷத்தோட ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்குமே நம்ம படாத கஷ்டம் இல்லை, பார்க்காத அவமானம் இல்லை, அசிங்கம் இல்லை. ஒட்டு மொத்தமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை ஒரு மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
இப்படி நம்ம யார்கிட்டையுமே வந்து அன்பும் இல்லை, பாசமும் இல்லை, எனக்கு யாரும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தனிமைப்பட்டு நிற்கிறோம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எப்படி தெரியுமா இருக்கும்? ஏன் இது நாள் வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, ஏன் இப்போ இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய பதிவாக தாங்க இருக்கும். உங்களை தெளிவு தரக்கூடிய பதிவாக இருக்கும். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னா நாங்கள் ஜாதக ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது ஒரு ஜாதகமே கிடையாது, இது ஒரு ராசியே கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்க ஒரு உன்னதமான உயிர், ஒரு மாற்றம், ஒரு மறுபிறவின்னு சொல்லலாங்க. சில நேரங்களில் இவங்க இருட்டில் இருந்தாலுமே மற்றவங்க சூழ்ச்சி பண்ணி இவங்களை வந்து கஷ்டத்தில் தள்ளினாலுமே இருந்த இடத்துல கூட வெளிச்சத்தை உருவாக்கக்கூடிய சக்தியை படைச்சவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. செவ்வாய் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதுதான் வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? சனி பகவானும் ராகு பகவானும் கேது பகவானும் செவ்வாய் பகவானோட அடி தெரியுமா? அப்படிதாங்க. ரொம்ப வீரியம், அடித்து துவைச்சி காய போட்டுரும் அந்த மாதிரி. ஸோ இவங்களை அதிபதியாக கொண்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு போராட்ட குணமாக இருக்கும், எந்த அளவுக்கு இவங்க தைரியசாலியாக இருக்கும். கொஞ்சம் பம்புற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பகைன்னு யாராவது காட்டிட்டா ஒருத்த முன்னாடி நிற்க முடியாது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். விருச்சிக ராசி ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் இவங்க வந்து இருப்பாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க. அதுக்குன்னு தப்புன்னு டக்குன்னு தண்டனைக்கெல்லாம் போக மாட்டாங்க. நியாயம்னா நியாயம், தர்மம்னா தர்மம், நியாயத்தோட பக்கம் தர்மத்தோட பக்கம் நிற்பாங்க. இவங்க தப்பு பண்ணியிருந்தால் கேள்வி கேட்பாங்க. இவங்க எந்த நேரத்துலையும் சரி தப்பு பண்ண மாட்டாங்க. தெரியாமல் தப்பு பண்ணி இருந்தால் அது குழந்தையாக இருந்தாலும் சரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க தயங்கவே மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய உன்னதமான படைப்பு இந்த விருச்சிக ராசிக்குங்க. இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை சாதகமாக மாறுதுப்பா. அதனால் நீ நல்லா இருக்க போகிற, நான் வாக்கு சொல்கிறேன். குறிப்பாக உங்களுக்கான இடத்தை, உங்களுக்கான ராஜ்யத்தை நீங்களே உருவாக்கிடுவீங்க. ஆனால் கடந்த சில மாதமாக நம்ம என்ன நினச்சாலும் சரி, என்ன திட்டம் போட்டாலும் சரி, என்ன முயற்சி பண்ணாலும் சரி, எதுவுமே சிறப்பாக நடக்கலை. ஒரு மாதிரி அழுத்தமாக இருக்குது வாழ்க்கையே. ஸோ இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக வருதுங்க. கிரகங்களில் நாலு கிரகங்கள் உங்களை தூக்கி பிடிக்குது. யார் அப்படின்னா சனி பகவான், குரு பகவான், செவ்வாய் பகவான், ராகு பகவான். இந்த நாலு கிரகங்களுமே சோதனைகளை மறைச்சு ஒழிச்சு சு கட்டி உங்களை உயர்த்த ரெடியாக நிற்கிறாங்க. கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உங்களுடைய அதிபதி. உங்கள் முயற்சிகளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய நேரம்.
குரு ஆதரவாக இருந்தாலும் சில தடைகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேடிக்கை பார்ப்பார். ஆனால் உங்கள் மனசு வலிமையாக இருந்துட்டால் குரு வந்து பக்கபலமாக இருப்பாருங்க. நீ முயற்சி பண்ணணும், அதுதான் வந்து உங்களுக்கான ஒரே ஒரு டார்கெட். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைப்பை சோதிப்பார், ஆனால் அதற்கான பலனை உங்ககிட்ட சேர்த்து கொண்டு வந்துடுவாருங்க. அப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு திட்டமிட்டு செயல்படுங்க. அடுத்தது ராகு. நம்மளை விருச்சிக ராசிக்காரங்களே நல்லவங்க யார் கெட்டவங்க யார், எல்லாரும் நண்பர்கள், எல்லாரும் சொந்தக்காரங்க, எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் நமக்கானவங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? உண்மையான நண்பர்கள் யார், முகமூடி போட்டுக்கிட்டு உங்களை அழிக்கிறதுக்காக வந்திருக்கக்கூடியவங்க யார், நல்லவங்க யார் கெட்டவங்க யார், எல்லாத்தையுமே அக்கு வேறு ஆணி வேறாக உங்களுக்கு தெரியப்படுத்திடுவாருங்க. இதை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் உங்களுக்கு சோதனைகளை கொடுப்பார். இந்த கர்மங்கள் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகுது. சொல்லப்போனால் அந்த நேரம் எல்லாமே உங்களை உங்களுக்கே அடையாளப்படுத்த போகுதுங்க. நீங்கள் யார், உங்களால் என்ன முடியும், ஏன் அது நாள் வரைக்கும் நீ இப்படி கஷ்டப்படுற, இனியாவது உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே மாற்றிக்க முடியுமா, இனி நீங்கள் நல்லா இருப்பீங்களா, உங்களுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே உங்கள் கையில் கொடுக்க போகுதுங்க இந்த பதிவு. ஒரு வழிகாட்டுதல், உங்களுக்கான வழிகாட்டுதல் வந்து கிடைக்க போகுது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து தடம் மாறி போகாமல் தடத்தில் போக போகுதுங்க. அதற்கான வழிகாட்டுதல் தான் இப்போது இந்த நாட்களில். மனசில் சோதனை இருக்கும், ஆனால் வெளியில் வெற்றிகள் தொடரும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்குது, உள்ளுக்குள்ளே பயங்கர போராட்ட நிலை, வெளியில் ஆனால் பார்க்குறவனுக்கு எப்படி தோணுது, அவனுக்கு என்னப்பா குறை, நல்லா ஜாலியாக ஜம்முன்னு இருக்கா, அவளுக்கு என்ன குறை, சொத்து பத்தெல்லாம் ஏகர ஏகப்பட்ட நகை நட்டெல்லாம் வாங்கி குவிக்கிறான்ப்பா, சொத்தெல்லாம் வாங்கி கலக்கிறான்ப்பா, இப்படி மற்றவங்க பேசியிருப்பாங்க. பகட்டு வாழ்க்கை வெளியில் இருந்திருக்கும். இனி அந்த பகட்டு வாழ்க்கை உண்மையாகும். ஆனால் அந்த கொஞ்சம் மனசளவில் கஷ்டப்படுவீங்க. ஓகேங்களா? சிலர் வந்து எதிர்பாராத வார்த்தைகளை பேசுவாங்க, உங்கள் மனசை வந்து நோகடிக்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, மனசு ஏன் கஷ்டப்படுது, நீ நல்லா இருப்பா, நீ நல்லா இருக்கிறத பார்த்தா வயிறு எரியும் மற்றவங்களுக்கு, பொறாமப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தான் வந்து வாழ போகிறீங்க. அதனால உங்கள் மனசை காயப்படுத்த ரெடியாக நிற்கிறாங்க. சிலர் வந்து உங்களை காயப்படுத்துகிற மாதிரி செயல்படுவாங்க, உங்களை கீழே தள்ளி விடுறதுக்கு ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் இங்கே தான் நீங்கள் வந்து கட்டாயமாக மாற்றத்தை ஏற்றுக்கிட்டு உங்களுக்குள்ளே கட்டமைச்சிக்கணும். நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அதை வந்து காட்டி கொடுத்துரும். கிட்ட இவங்களை கிட்ட வைக்கிறதா இல்லை தூர தள்ளுறதா, இதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இல்லை பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலையில் நீங்களே க தலையில் கல்லை கட்டிக்கிட்ட கணக்கு தாங்க. நீங்களே போய் கிணறுல குதிச்சு அப்படி தான் வெளியில் வந்து புதிய சிந்தனைகள் வரும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி மாற்றம், புதிய ஆஃபர்ஸ்லாம் வரும். இப்போ நீங்கள் வேலை செய்கிற கம்பெனிலேருந்து பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வு நிச்சயங்க. மேலதிகாரிகள் விருப்பம் போல் நடந்துக்குவாங்க. கூட வேலை பார்க்குறவங்க அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. கல்வியில் முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலுமே முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஆலோசனை என்ன தெரியுமா? புதுசாக வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், கையெழுத்து போடுறீங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது புதுசாக செய்கிறீங்கனாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் அதை ஒரு தடவைக்கு பத்து தடவை சோதனை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது ஒப்பந்தங்கள் வந்து படித்து பார்த்து கையெழுத்து போடணும். யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கக்கூடாது. நண்பன், தெரிஞ்சவங்க, இல்லை கூட பிறந்தவங்க, அது எல்லாமே வேண்டாம். வேறு வேலை, தொழில், அன்பு வேறு, பாசம் வேறு, அது கொஞ்சம் முக்கியமாக இருக்கட்டுங்க. உண்மையானவங்களை மட்டும் நண்பங்க. உண்மை இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக யாரையுமே நம்ப வேண்டாம். தூக்கி எறிஞ்சிட்டு போய்.